இரு, வந்த ஓடிட்ட. இரு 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 இரு. ஐயோ, என்னாச்சு? ஆ? ஐயோ, வந்த உடனே தூக்கிடணுமா பாப்பா உன்னை? என்ன கஷ்டம் என்ன டயர்டு இருந்தாலும் பரவாயில்ல. ஏப்பா ம். எங்க பாப்பா இப்படி காட்டு. தங்கப்பிள்ளை, பட்டு புள்ளம்மா இது, பட்டு புள்ள. கொஞ்சம் பார்க்கலன்னா என்ன ஒரு என்ன ஒரு திட்டி திட்டி கூப்பிடுறியா, திட்டி கூப்பிடுறியா? ஆ ஏ பாப்பா கிளி. ம் ம் தங்கப்பிள்ளைம்மா இது. இந்த சோஃபா மேலெல்லாம் படுக்க மாட்டான். அப்புறம் பேக்கில் என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு பார்ப்பான்.
டெம்பரேச்சர் செக் பண்ணணும்ல.
ம் செக் பண்ணும்ல, ஒன்று நான் செக் பண்ணும்.